Welcome to Seemati Samayal. இன்றைக்கி நான் beetroot juice செய்ய போகிறேன். beetroot ஜூஸ்க்கு தேவையான பொருட்கள்: ஒரு கப் beetroot சின்ன சின்னதாக அப்படி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 1/4 கப் தேங்காய் பல் பல்லாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தேவையான அளவு சர்க்கரை, பொடி பண்ணின சர்க்கரை, தேன் ஒரு 2 ஸ்பூன். ஒரு மிக்சி ஜாரில் beetroot போடுறேன். தேங்காய், ஒரு 100 ml தண்ணி. இதை மிக்சியில் இப்போ அடிச்சுட்டு வந்துடுவோம். நல்லா ரன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ இந்த பீட்ரூட்டை ஒரு ஃபில்டரில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிடுவோம். இந்த beetroot juice ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இதை அப்படியே குடிக்கலாம். கூலாக குடிக்கணுன்னா ஐஸ் க்யூப் போட்டுக்கோங்க. கொஞ்சம் இனிப்பாக குடிக்கணுன்னா தேன் வேணால் தேன் சேர்த்துக்கிடலாம். சுகர் வேணால் சுகர் போட்டுக்கலாம். இது வந்து ஐசிங் சுகர் போடுறேன். ஏன்னா ஐஸ் க்யூப்பில் நார்மல் சீனி கரையாது, அதனால் ஐசிங் சுகர் பவுட்ரு பண்ணின சீனி. இப்போ ஜூஸை ஊற்றிடலாம். இப்போ சுவையான beetroot juice ரெடி.